சூர மீன் குழம்பு வைக்கிறது பார்த்துடலாம் வாங்க. முதல்ல சூர மீன் குழம்பு வைக்க மீனை வெட்டி எடுத்துடணும். இப்போ மீனை வெட்டிட்டோம், ஒரு சட்டியில் எடுத்துடலாம். மீனை நல்லா கழுவி எடுத்துடணும். மீன் குழம்புக்கு 3 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, ஒரு முருங்கைக்காய் வெட்டி வச்சுருங்க. வெட்டி வச்ச பச்சை மிளகாய், முருங்கைக்காய், தக்காளி வெட்டி வச்ச மீனில் சேர்த்துருங்க. இப்போது மீன் குழம்புக்கு மசாலா அரைக்கிறதுக்கு என்னெல்லாம் மசாலா தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 10 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, 2 கைப்பிடி அளவுக்கு துருவிய தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இது இவ்வளோத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடணும். மசாலா நல்லா அரைஞ்சிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கிற மீனில் இந்த அரைப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு கலந்து விடுங்க. குழம்புக்கு தேவையான அளவு புளி கரைசல் விட்டுடலாம். மீன் குழம்புக்கு புளி கரைசல் விட்டால் தான் மீன் குழம்பு சுவையாக இருக்கும். மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரைப்பெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் வச்சு மீன் குழம்பு ரெடியான உடனே இனி இறக்கிடலாம். இப்போது அடுப்பில் வச்சுட்டோம்.
இப்போது மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ மீன் குழம்பு நல்லா வத்தி வந்துட்டுருக்கு. இனி எண்ணெய் கடுகு தாளித்து விட்டு இறக்கிடலாம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக விடுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுருங்க. கறிவேப்பிலை போட்டுருங்க. காஞ்ச எண்ணெய் எடுத்து இந்த குழம்புல கொட்டிடுங்க. இப்போது சூரை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூரை மீன் கிடச்சா நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.